குரு வணக்கம். குரு வாழ்க, குருவே சரணம். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக. இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது பெயர் புகழோட பதவி பிரமாணம் யாருக்கெல்லாம் கிடைக்கும். இந்த பதிவில் நம்ம யாரெல்லாம் பெரிய பெரிய பதவிகள் பெற்று நல்ல பேர் புகழோட விளங்குவதற்கு என்ன காரணம், எந்த இடம் காரணம், அதனுடைய கிரக நிலைகள் என்னன்னு இந்த பதிவில் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சேலத்திலிருந்து உங்கள் ஆஸ்ட்ரோ ஸ்ரீ பூங்கொடி. நன்றி. பதவியை பெற்று நல்ல பெயர் புகழுடன் விளங்குவதற்கு இந்த ஒன்பதாம் இடம் இன்றியமையாத ஸ்தானமாக விளங்குகின்றது என்று நம்ம கூறலாம். பத்தாம் இடம் பதவியை குறிப்பிடுகின்ற ஸ்தானமாக இருந்தாலும் அதை அடைவதற்கான பாக்கியம் இருக்கின்றதா இல்லையா என்பதை இந்த ஒன்பதாம் இடத்தின் வழியாகத்தான் தீர்மானித்து கூற முடியும். பத்தாம் இடம் பலம் பெற்று இந்த ஒன்பதாம் இடம் பலம் இழந்து இருந்தால் பதவி அல்லது பதவி பிரமாணம் பெற முடியாது, கிடைக்காது என்றுதான் நாம முடிவு செஞ்சு கூறணும். எனவே பல்வேறு துறைகளில் உள்ளவர்களுக்கும் இந்த ஒன்பதாம் இடம் மேன்மை பெற்றிருந்தால்தான் அவரவர் ஈடுபட்டுள்ள துறைகளில் உள்ள பல வகையான உயர் பதவிகளை பெறவும் பெற்று திறம்பட செயல்படவும் முடியும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஒன்பதாம் இடம் மேன்மை அடைதல் என்பதை உச்சம் முதலான வழிகளில் பலம் பெற்ற கிரகங்கள் இந்த ஸ்தானத்தில் இருப்பதை கொண்டும், இந்த ஸ்தானாதிபதி முன்பு கூறியபடி பலம் பெற்றிருப்பதை கொண்டும், முன்பு கூறிய ஸ்தானாதிபதியுடன் பலம் பெற்ற சுப கிரகங்களின் சேர்க்கை, அதாவது இந்த ஒன்பதாம் இடத்தின் கிரகங்களின் சுப சேர்க்கையோ பார்வையோ அல்ல ஆகியனவற்றை இந்த இடத்தையும் இந்த நிலைகளையும் கொண்டு முடிவு செய்ய வேண்டும். இவைகளினால் நற்பலனே விளையும் என்று நாம கூறலாம். மறைவு ஸ்தான அதிபதிகள் இந்த ஒன்பதாம் இடத்தில் இருப்பது நல்லதல்ல என்றே நாம அடிச்சு கூறலாம். இதனால் எல்லா விதத்திலும் தடை ஏற்பட்டு கொண்டுதான் இருந்து கொண்டே இருக்கும். ஒன்பதாம் இடத்தில் பாவ கிரகங்களோ பலம் இழந்த கிரகங்களோ இருப்பதாலும், ஒன்பதாம் இடத்தில் மறைவு ஸ்தானாதிபதிகள் இருப்பதாலும், ஒன்பதாம் இடாதிபதி பாவ கிரகங்களின் ஆதிக்கத்தின் கீழ் இருப்பதாலும், ஒன்பதாம் இடாதிபதி மறைவு ஸ்தானாதிபதிகளோடு சேர்ந்து இருப்பதாலும், ஒன்பதாம் இடாதிபதி பலம் இழந்து இருப்பதாலும், ஒன்பதாம் இடத்தை பாப கிரகங்கள் நீச்சம் பெற்ற கிரகங்கள் பார்ப்பதாலும் பதவி பிரமாணம் அடைவதில் பல்வேறு தடங்கல்களும் சிக்கல்களும் ஏற்படுகின்றன.
சில சமயங்களில் பதவி பிரமாணம் இல்லாமல் போகும் நிலையும் ஏற்படுகின்றது என்றே நாம கூறலாம். இத்தோடு மட்டுமில்லாமல் லக்னாதிபதியும் வலுப்பெற்று இருக்க வேண்டியது மிக மிக இன்றியமையாததாகும். பதவிக்குண்டான பத்தாம் இடம் நல்ல நிலையில் இருந்தாலும் அதை பெரும் தகுதியை இந்த ஒன்பதாம் இடத்தின் வழியாகத்தான் நிர்ணயிக்க இயலும் என்பதையும் தெரிந்து அதற்கு ஏற்றவாறு ஒருவர் பதவியை பெறுவாரா இல்லையா என்பதை கண்டறிந்து கூறுவது சால சிறந்த முறையாகும் என ஜோதிட சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளன. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வளங்கள் யாவும் பெருகட்டும். நன்றி.